இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கத்திட்டு கொண்டுக்கிற பாருங்க பைத்தியக்காரி.
கத்தாம அப்புறம் உங்களை என்ன மடியில வச்சு கொஞ்சறதா? மனுஷன் சாப்பிட முடியுமா இதைய?
நான் என்ன பண்ணுறது, அன்னைக்கு வந்து ரெடிமேட் சப்பாத்தி வாங்கினேங்க ஃப்ரெண்ட்ஸ். அன்றைக்கி வந்து மாவு வாங்கலான்னு போனேன். ஞாயிற்றுக்கிழமை மாவில் ரெடிமேட் சப்பாத்தி வேணால் இருக்குது வாங்கிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு கடையில் கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து சுட்டேன், சூப்பராக சாஃப்டாக இருந்துச்சு. சாஃப்டாக இருந்துச்சு இல்லையா?
அந்த சப்பாத்தி சாப்பிட்டா இருந்துச்சு.
தனி 10 இருந்துச்சுங்க. நாங்கள் 6 தான் சாப்பிட்டா 4 வேஸ்ட்டு, காஞ்சி போச்சு. பேக் கழட்டினோடனே காஞ்சி போச்சு. சரி இன்னைக்கு சரி அந்த சப்பாத்தி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது 35 ரூபாய் 40 ரூபா தாங்க பாக்கெட்டு.
நான் சாயந்தரம் வந்துட்டு கடை கிளம்பும்போது சொன்னேன், சப்பாத்தி சுடட்டுமா?
ம் ம்
நான் நினைச்சேன் நீ சொல்லிட்டேன்னாரு. சரி நான் மாவு பேசுறேன்னு, இல்லை நான் ரெடிமேட் சப்பாத்தி வாங்கிட்டு வரேன்ட்டு கிளம்புனாரு.
ஆ ஆ போயிட்டு டீ சாப்பிட்டு பால் வாங்கிட்டு வந்து பார்க்குறேங்க, மளிகை கடை லீவு.
போயிட்டு
சரி என்னடா பண்ணுறது அப்படின்ட்டு போய் பார்த்தா முக்கத்தில் ஒரு தள்ளுவண்டி கடை இருந்தது. சரி தள்ளுவண்டி கடையிலேயே நல்லா இருக்கு, என்னென்ன இருக்குதுன்னு இட்லி தோசை சப்பாத்தின்னாங்க. சரி சப்பாத்தி ஒரு 6 கட்டுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தா வாயிலேயே வைக்க முடியலங்க.
பாருங்க குழம்பு இருக்கிற கண்டிஷன்
குழம்பு குழம்பு சூப்பு மாதிரி தண்ணி மாதிரி இருக்குது. சரி தண்ணி மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, டேஸ்ட்டுன்னு ஒன்று வேண்டாமா, மண்ணு மாதிரி இருக்குது.
டேஸ்ட்டு இல்லை. சப்பாத்தி
சட்னியுமே தண்ணி மாதிரி ஊற்றி வச்சு நல்லா இல்லைங்க. சப்பாத்தி வர வரன்னு காஞ்சு போய், அது ரெடிமேட் சப்பாத்தி தான் நடக்குது.
வர வரன்னு காஞ்சி போய். நான் சாஃப்டா இருந்ததுனாவது
அவங்க இது பண்ணியிருப்பாங்க, அதையே கூட ஒழுங்காக இது பண்ண தெரியல. இல்லை நான் கடையில் ஒருத்தர் இல்லாதப்பவே நான் சந்தேகப்பட்டேன், என்னடா ஒருத்தருமே இல்லை அப்படின்ட்டு. இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், சாப்பாடே சமைக்க தெரியாம எப்படி இப்படி தைரியமாக வந்து கடை வைக்கிறாங்க?
அதான் தெரியல.
எனக்கெல்லாம் டிஃபன் கடை வைக்கணும்னு ரொம்ப ஆசைங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தள்ளுவண்டி கடை வச்சேன். அது ஒரு சில பல காரணத்தினால, இடத்து பிரச்சனையினால, ஆள் சப்போர்ட்டும் இல்லாதனால அதை கைவிட்டு. ஆனால் 4 நாள் தான் கடை வச்சுருந்தேன். 4 நாளும் அவ்வளோ எனக்கு ரெஸ்பான்ஸு. ஒரு சின்ன பாப்பாவெல்லாம் முதல் அன்னைக்கே கடை வச்ச முதல் அன்னைக்கே சாப்பிட்டு போட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் திரும்ப வந்து, அண்ணா நீங்கள் வச்ச சட்னி சூப்பராக இருக்குது, குழம்பு சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி வாங்கிட்டு போனாங்க.
ம்.
அடுத்த நாள் வந்து சாயந்தரம் போடலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டுக்கிற காற்று மழை ஆரம்பிச்சிருச்சு. நான் பாருங்க ஆடி மாசத்துல கடையை ஓப்பன் பண்ண அப்புறம் எப்படி இருக்குது, நல்லா காற்று மழை. அப்புறம் போட முடியலன்னு சொல்லிட்டு எல்லாம் ஃப்ரிட்ஜுக்குள்ள எடுத்து வைக்கலான்ட்டு இருக்கிறேன். அந்த பாப்பா வீட்டுக்கே வந்துச்சு, அண்ணா எனக்காக வீட்லேயே சுட்டு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு போச்சு. அப்புறம் அடுத்த நாளும் பிரியாணி இதெல்லாம் போட்டேன், பணியாரம் தோசையெல்லாம் போட்டேன். காரில் வந்து நிறுத்தி சாப்பிட்டு போனாங்க. 4 ரூபாய்க்கு இட்லி 4 ரூபாய்க்கு போட்டேன், தோசை வந்து 10 ரூபா, குழம்பு நானே வந்து எப்படி சொல்கிறதுங்க, ஆட்டாங்கல்ல ஆட்டி சட்னி ஆட்டி நானே செஞ்சேன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு சாப்பிட்றக்கே இருக்காது. கடையை எடுத்துகிட்டு போனால் 5 மணிக்கு போனோம்னா 5:45 6 மணிக்கெல்லாம் ஃபுல்லாக காலி ஆகிடுது. அப்படி நல்லா போச்சு. ஆனால் லாபம் ஒன்றும் கிடைக்கல. ஏன்னா குண்டரிசி தான் நான் போட்டு செஞ்சேன், கூப்பினரிசி போட்டு செய்யலை, குண்டரிசி தான் போட்டு செஞ்சேன்.
சட்னி குழம்பு எல்லாமே நல்லா கெட்டியா வச்சு டேஸ்டா செஞ்சிருக்காருங்க.
லாபம் வந்து என்ன 100 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான் கிடைக்கும். சரி பார்த்து போட்டு 4வது நாள் பிரியாணி ஆரம்பித்தேன். பிரியாணினா நல்ல லாபம் கிடைச்சது. 35 ரூபாய்க்கு தான் பிரியாணி போட்டேன். 250 ரூபா முதலீடு போட்டால் 700 ரூபா கிடைச்சிது. அப்போ 700 ரூபாவில் 250 ரூபாய்க்கு கழிங்க, 450 ரூபா லாபம்.
ம்.
போதாத ஒரு மணி நேரத்தில்.
ஒரு மணி நேரத்துல தானே.
கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி நடந்தது இது.
நல்ல முன்னாடி நான் வைக்கலன்னு ஆசைப்பட்ட இடத்துல பிரச்சனை. எனக்கு இடம் சிக்க மாட்டேங்குதுங்க, நல்ல இடமா சிக்க மாட்டேங்குது. சிக்கினா கண்டிப்பாக ஒரு சின்ன கடையாவது வச்சுட்டு உட்காந்துக்கலான்னு ஆசை. பார்க்கலாம். ஏன்னா அவன் சோறாக தெரியாதுனால ஹோட்டல் கடை வைக்கும்போது நாம வைக்கிறது என்ன தப்புன்னு கேட்குறேன்.
ம்.
ஏங்க இது
தப்பா இப்ப வாங்கிட்டு வந்து வச்சு போட்டு நைட் திங்கறதுக்கெல்லாம் பண்ணி வச்சிருக்கீங்க தப்பு தப்புன்ட்டு.
சரி கூட அரிசியும் பருப்பு கொஞ்சம் கிடக்குது, சாப்பிடு.
ஆறு.
கீரையும் காயும் போட்டு
சரிங்க.
பால் இருக்குது, பால் குடிச்சிட்டு படுத்துக்கலாம்.
சரி,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
bye Friends.